ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் என்று சொல்லி நினைக்கிறேன். நான் இன்றைக்கு கஸ்தானியனோட வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க, இதுதான் கஸ்தானியன். ஜெர்மனியில் கடையில் இது கூடுதலாக சூப்பர் மார்க்கெட் வழியே இருக்கும். இதில் ரெண்டு வகை இருக்குது. இது சாப்பிட்ற கஸ்தானியன் நான் வச்சிருக்கிறது, எஸ் கஸ்தானியன் என்று சொல்லி சொல்லுவினம். இதே மாதிரியே வடிவுக்கு வைக்கிறது, டெக்கோவுக்கு பாவிக்கிற கஸ்தானியனும் இருக்குது. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், வித்தியாசம் காணவே இயலாது. இப்போ ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்கும். ஒரு பெரிய மரமாக இருக்கும் இது. காயலும் பெரிய பெரிய காயலாக இருக்கும். கூடுதலாக இந்த வடிவுக்கு வைக்கிற கஸ்தானியன், டெக்கோக்கு பாவிக்கிற கஸ்தானியன் இல உதிர் காலத்தில் தான் அது விழும், மரத்தில் இருந்து விழும். பெரிய காயாக இருக்கும், ஓரளவான பெரிய காயாக இருக்கும். அதில் ஒவ்வொரு காய்க்குள்ளேயும் ரெண்டு இப்படி கொட்டை இல்லை மூன்று கொட்டை இருக்கும். சிலது ஒரு கொட்டை பெருசுன்னா ஒன்று அப்படி இருக்கும். கீழே விழுந்து அப்படியே வெடிச்சு போய் இருக்கும். சின்னாக்கள் எடுத்து டெக்கோக்கு இதை வச்சிருப்பினம், விளையாடிவினம், எண்ணி விளையாடுறது அதுகளுக்கு பாவிப்பினம். அது சாப்பிடக்கூடாது, அது நெஞ்சண்டு தான் நான் நினைக்கிறேன், அது சாப்பிடக்கூடாது. இது எஸ் கஸ்தானியன், இது கடையில் விற்கும். கூடுதலாக இதை வயநாட் மார்க்கெட்ல எல்லாம் அவிச்சு போட்டு விற்பினம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட. இப்போ நான் இதில் கொஞ்சம் வேண்டி இருந்தேன், நான் நூற்றி ஐம்பது கிராம் அப்படி வேண்டி இருந்தேன். நான் நான் கழுவி போட்டு தண்ணியில் நல்ல ஈரம் இல்லாமல் கொஞ்சம் துடைச்சிட்டு பாருங்க, இப்படி அந்த கட் பண்ணி விட வேணும். நடுவில் ஒரு கோடு அல்லது ஒரு தர மாதிரி இருந்தாலும் போட்டு விட்டால் தான். நான் இதை பக்கோஃபனுக்குள்ளே தான் வச்செடுக்க போகிறேன். இதை பக்கோஃபனுக்கு வச்செடுக்கல அது அப்படியே அவிஞ்சு இதண்டு வரும். கோடு போடாமல் விட்டால் உடைக்கிறதும் கஷ்டம், பிறகு உள்ளுக்கும் அவியாது. அதால் இங்கே பாருங்க, இப்படி நான் கத்தியால் இப்படி தர மாதிரி கோடை போடுறேன். நல்லது இப்படி குத்தி ஒரு கோடாக இருந்தாலும் போட்டு விட வேணும். இதில் கையில் வச்சு குத்துறது சரியான கஷ்டம். கையை கத்தி இதண்டிடம் ஒரு பலகையில் வச்சுட்டே செய்யுங்கோ. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இப்படி கையில் வச்சு செய்கிறேன். இப்படி எல்லாத்தையுமே இப்படி கீறி விட வேணும். இந்த எஸ்கஸ்தானியானில் கேக் செய்வினம், அது நல்லா இருக்கும். அந்த கேக்கும் நல்ல சூப்பராக இருக்கும். சூப் செய்வினம். அதை விட இந்த அவிச்சு போட்டு சலாட்டுகளுக்கு மேலே கொஞ்சமாக தூவி சாப்பிடுவினம். சும்மாவும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் வெட்டிட்டேன். நடுவில் கீறு கீறு போட்டு விட்டுருக்கிறேன், ஒரு கோடாக போட்டிருக்கிறேன். இப்போ நான் இதை அவனுக்குள்ளே வச்சு எடுக்க போகிறேன். இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படி வச்சு எடுத்திருக்கிறேன். சூடாக இருக்குது, நல்லா சூடாக இருக்குது.
சூப் செய்யவும் நல்லா இருக்கும். அவிச்சு போட்டு சூப் செய்யலாம். பாருங்க, இது இந்த அந்த கோது வந்து சரியான ஹாட்டாக இருக்கும். சரியான ஹாட்டான கோதாக தான் இருக்கும். பாருங்க, உள்ளுக்கு பருப்பு இப்படி இருக்கும். இது எப்படியான டேஸ்ட்டுன்னு சொன்னால் இது பிலாக்கொட்டை மாதிரி இருக்கும். பிலாக்கொட்டையை அவிச்சு சாப்பிட எப்படி டேஸ்ட் வருதோ அது இந்த டேஸ்ட் மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட நல்லா இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும். குளிர் நேரங்களில் தான் இது கிடைக்கும் கடையில். எல்லா நேரமும் வேண்டிய இல்லாது குளிர்காலங்களில் கடைக்கு இது கூடுதலாக வரும், சூப்பர் மார்க்கெட்டுக்கு வரும். நீங்கள் வெளியில் இருக்கிறதுகளை எடுத்து அவிச்சு சாப்பிட்றாதீங்கோ. அதில் எது எஸ் கஸ்தானியான் எது மற்றதுன்னு சொல்லி தெரியாது. ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இலியலை வச்சு கண்டுபிடிப்பினம் நினைக்கிறேன். மரத்தின் இலியல் கொஞ்சம் வித்தியாசப்படும் என்று சொல்கிறவ அதை வச்சு தான் அவையல் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டபடி வெளியில் எடுத்து சாப்பிடாமல் கடையிலேயே வேண்டுங்கோ, அல்லது உங்களுக்கு அது இந்த வித்தியாசங்கள் தெரிஞ்சால் அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்கோ. கடையில் வேண்டுறது நல்லம். பாருங்க எப்படி இருக்குண்டு பருப்பு நல்லா இருக்கும். இப்படி எடுத்து சாப்பிட நல்லா இருக்கும். இப்படி நீங்களும் எஸ் கஸ்தானியன் கிடைச்சா வேண்டி சாப்பிடுங்கோ. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.